வணக்கம் நண்பர்களே, தடைகளை உடை சரித்திரம் படை சேனலுக்கு உங்களை வரவேற்பில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான செய்தி பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு எப்படி பார்க்க போறோம்னா, தமிழக அரசு வந்து பெஞ்சல் புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வந்து இழப்பீடு மற்றும் நிவாரண உதவிகள் அறிவித்துள்ளது. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு தகவலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க, இதை பற்றி வந்து தமிழ்நாடு அரசு செய்தி போட்டு என்ன சொல்லிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் செய்தி குறிப்பு. என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பெஞ்சமில் புயலின் காரணமாக பாதிப்பு ஏற்பட்ட மாவட்ட மக்களுக்கு வந்து இழப்பீடு மற்றும் நிவாரண உதவிகள்னு சொல்லி கொடுக்குறாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்புன்னு சொல்லிக்கிறாங்க. வாங்க, இதில் வந்து டேரெக்டாக வந்து வெள்ள நிவாரணம் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் பாருங்க, பெஞ்சல் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரண உதவிகள் வழங்குவது தொடர்பான ஆலோசனை கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் இன்று 3/12/2024 நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வந்து பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பின்வரும் நிவாரண உதவிகள் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. என்னென்ன நிவாரண உதவிகள்னா, புயல் வெள்ளத்தால் உயிரிழந்த குடும்பத்துக்கு வந்து இழப்பீடு தொகையாக வந்து ரூ. 5 லட்சம். நெக்ஸ்ட் வந்து சேதமடைந்த குடிசைகளுக்கு வந்து இழப்பீடு தொகையாக வந்து 10,000 வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து முழுமையாக சேதமடைந்த குடிசைகளுக்கு வந்து கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு முன்னுரிமை அளிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மழையால் பாதிக்கப்பட்ட 33% விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக நெற்பயிர் உள்ளிட்ட இறவை பாசன பயிர்களுக்கு வந்து ஹெக்டேருக்கு ஒன்றுக்கு 17,000 வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பல்லாண்டு பயிர் மற்றும் மரங்கள் சேதமுற்ற பின் 30% விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக இழப்பீடு வந்து ஹெக்டேருக்கு ரூபாய் வந்து 22,000 சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மழையால் பாதிக்கப்பட்ட, அதாவது 30% அதுக்கு மேலாக வந்து மானாவாரி பயிர்களுக்கு வந்து ஹெக்டேர் ஒன்றுக்கு 8,500 சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து எருது பசு உள்ளிட்ட கால்நடை உயிரிழப்புக்கு வந்து 37,500 சொல்லிக்கிறாங்க. வெள்ளாடு செம்மறியாடுக்கு வந்து நிவாரணமாக வந்து 4,500, கோழிக்கு வந்து 100 ரூபா வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அதி கனமழை காரணமாக கடுமையான மழைப்பொழிவினை சந்தித்துள்ள விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்துள்ள வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து குடும்ப அட்டையின் அடிப்படையில் நிவாரணமாக ஒரு 2,000 வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. அதுவும் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கு வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து 2,000 வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சான்றிதழ், வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை இழந்தவர்களுக்கு வந்து அவங்களுக்கு சிறப்பு முகாம் நடத்த சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிப்புக்குள்ளான குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு புதிய பாடப்புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நிவாரணம் குறித்து தொடர்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் தங்கள் மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியில் விவரங்கள் அரசுக்கு அனுப்பி வைத்திட அறிவுறுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்று வேணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் ஜென்ரல் கவர்மெண்ட் எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ உங்க அந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.